கல்வி நிதி வழங்காத மத்திய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு அரசுடன் ஆலோசிக்க இருப்பதாகவும் கேரள கல்வி அமைச்சர் சிவன்குட்டி தெரிவித்துள்ளார். PM Shri திட்டத்தில் சேர மறுத்ததால் கேரளாவுக்கு ஒதுக்க வேண்டிய 1500 கோடி ரூபாய் கல்வி நிதியை மத்திய அரசு விடுவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கேரள கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி டெல்லியில் சந்தித்து பேசினார். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவன்குட்டி, PM Shri திட்டத்தில் சேர மத்திய அரசு நெருக்கடி கொடுப்பதாகவும் இத்திட்டத்தில் சேர்ந்தால் அன்று மாலையே நிதியை விடுவிப்பதாக மத்திய அமைச்சர் தெரிவித்ததாகவும் கூறினார். ஆனால் PM Shri திட்டத்தில் சேர கேரளா தயாராக இல்லை என்றும் மத்திய அரசின் செயல்பாடுகள் கூட்டாட்சி மற்றும் ஜனநாயக நடைமுறைகளுக்கு எதிரானது என்றும் தெரிவித்தார். மேலும் கல்வி நிதியை வழங்க மறுக்கக்கூடிய மத்திய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க இருப்பதாகவும் இத்திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய தமிழ்நாடு அரசுடன் ஆலோசனை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் கூறினார். மத்திய பாஜக அரசின் ஊழல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களை அம்பலப்படுத்துவதால் பத்திரிகையாளர்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சர்வதேச பத்திரிகை சுதந்திரத்தை ஒட்டி தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றக்கூடியவர், உலக பத்திரிகை சுதந்திரத்திற்கான குறியீட்டு தரவரிசையில் இந்தியா 151வது இடத்திற்கு தள்ளப்பட்டது ஏன் என்றும் வினவியுள்ளார். கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களை கண்டு மத்திய பாஜக அரசு அஞ்சுவதாக சாடியுள்ள முதலமைச்சர், செய்தி நிறுவனங்களில் சோதனை மேற்கொள்வது, செய்தியாளர்களை சிறையில் அடைப்பது, ஊழல்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களை அம்பலப்படுத்தக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு நெருக்கடி கொடுப்பது போன்றவற்றால் தான் இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் குறைந்திருப்பதற்கு காரணம் என்று விமர்சித்துள்ளார். கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகை சுதந்திரம் இல்லாவிட்டால் ஜனநாயகம் இருளில் மூழ்கிவிடும் என்றும் முதலமைச்சர் எச்சரித்துள்ளார். எனவே பத்திரிகையாளர்கள் மட்டுமின்றி ஒவ்வொரு குடிமகனின் கருத்துரிமையை பாதுகாப்பது அவசியம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம், டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் உட்பட 5 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமனம் செய்வதற்கான தேடுதல் குழுவை தமிழ்நாடு அரசு அமைத்துள்ளது. தமிழ்நாடு அரசின் பல்கலைக்கழகங்களில் வேந்தராக ஆளுநரை நீக்கும் மசோதாவிற்கு உச்சநீதிமன்றம் ஒப்புதல் அளித்த நிலையில் துணைவேந்தர்கள் நியமனத்திற்கான புதிய சட்ட திருத்தமும் நடைமுறைக்கு வந்தது. அதன்படி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தரை நியமனம் செய்வதற்கான தேடுதல் குழுவை தமிழ்நாடு அரசு நியமித்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி வாசுகி தலைமையிலான இக்குழுவில் ஓய்வு பெற்ற முன்னாள் முதன்மைச் செயலாளர் தீனபந்து, முன்னாள் பேராசிரியர் செல்வம், பெரியார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் தங்கராசு, காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழக பேராசிரியர் ராசேந்திரன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இதேபோன்று ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கான துணைவேந்தரை நியமனம் செய்வதற்கான தேடுதல் குழுவையும் நியமித்து தமிழ்நாடு அரசு அரசிதழில் வெளியிட்டுள்ளது. பாரதியார், பாரதிதாசன் மற்றும் பெரியார் பல்கலைக்கழகங்களுக்கு அமைக்கப்பட்டிருந்த துணைவேந்தர் தேடுதல் குழுவிலும் திருத்தம் செய்து அரசு உத்தரவிட்டுள்ளது. முதன்முறையாக ஆளுநர் தரப்பில் பிரதிநிதி யாரும் இடம்பெறாமல் தேடுதல் குழு அமைத்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
பஹல்காம் தாக்குதல் சம்பவம் எதிரொலியாக பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் தடை விதிப்பதாகவும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான கப்பல் போக்குவரத்திற்கு தடை விதிப்பதாகவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலமான பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் உள்பட 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு மத்திய அரசு பல்வேறு வழிகளில் பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வரிசையில் பாகிஸ்தானில் உற்பத்தியாகும் அல்லது ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் தடை விதிப்பதாக அறிவித்துள்ள மத்திய அரசு பாகிஸ்தான் பொருட்களின் ஏற்றுமதிக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அனுமதி இல்லை என குறிப்பிட்டுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களில் மருந்து பொருட்கள், பழங்கள், எண்ணெய் வித்துக்கள் முதன்மையாக இருந்த நிலையில் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு அவற்றின் இறக்குமதி மொத்த இறக்குமதியில் 0.1% குறைவாக சரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இந்திய துறைமுகங்களில் பாகிஸ்தான் கொடியேந்திய கப்பல்களுக்கு தடை விதிக்கப்படுவதாகவும் இந்திய கொடியேந்திய கப்பல்கள் பாகிஸ்தான் துறைமுகங்களுக்கு செல்ல தடை விதிக்கப்படுவதாகவும் மத்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கன்வாடி பணியாளர்கள் ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தினர். கோடை காலத்தில் அங்கன்வாடி மையங்களில் உள்ள குழந்தைகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ஒரு மாதம் கோடை விடுமுறை அளிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு அங்கன்வாடி பணியாளர்கள் இரண்டாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கையில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஒப்பாரி வைத்து போராட்டம் நடத்தினர். புதுக்கோட்டையில் நடைபெற்ற போராட்டத்தில் அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தியும் பணிக்கொடையை 10 லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கக் கோரியும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. சேலத்தில் நாட்டாமை கட்டட வளாகத்தில் நடைபெற்ற போராட்டத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். கோவையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான அங்கன்வாடி பணியாளர்கள் பங்கேற்றனர்.
வந்து மே மாதம் வந்து 15 நாள் லீவ் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் உங்களுக்கு நாங்கள் வந்து 15 நாள் லீவ் கொடுத்தாலும் 7ஆம் தேதிக்குள்ளேயே எல்லா குழந்தைங்க வெயிட் எடுத்து கொடுத்துட்டு மாவெல்லாம் கொடுத்துட்டு தான் நாங்கள் லீவு கேட்குறோம். அதை கூடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இதேபோன்று பெரம்பலூர், தென்காசி என தமிழ்நாடு முழுவதும் அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாகர்கோவில் அருகே போதை ஒழிப்பு மற்றும் உடல் வலிமை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் இளைஞர் ஒருவர் இரு பைக்குகளை அசால்ட்டாக தோள் மீது தூக்கிச் சென்ற காட்சிதான் இது. கன்னியாகுமரியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் உடல் வலிமையை பேணிக் காப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பல்வேறு பகுதிகளில் தொடர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். அந்த வகையில் நாகர்கோவில் அருகே உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் போதை ஒழிப்பு மற்றும் உடல் வலிமை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் பங்கேற்ற கண்ணன் கல்லூரி மாணவ மாணவியர்கள் முன்னிலையில் இரு பைக்குகளை தோளில் சுமந்தபடி 43 மீட்டர் நடந்து சென்று அசத்தினார். இரும்பு மனிதர் என பெயர் பெற்ற கண்ணனுக்கு மாணவ மாணவியர் கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்தினர்.
கத்தரி வெயில் தொடங்கினாலும் கடந்த ஆண்டை விட நடப்பு மே மாதத்தில் வெயிலின் தாக்கம் குறைவாகவே இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணித்துள்ளார். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்தாலும் ஆங்காங்கே கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் அடுத்த ஒரு வாரத்திற்கு கனமழை காரணமாக உள் மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் குறைவாகவே இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணித்துள்ளார். மேலும் வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி, திண்டுக்கல், திருப்பூரில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
இந்த மழை வந்து தொடர்ந்து நமக்கு பெய்ய பெய்ய நமக்கு வெப்பத்தோட தாக்கமும் அதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு இருக்காது. ஸோ கடந்த ஆண்டு நீங்க பார்க்கும்போது ஏப்ரல் மாதத்திலேயே நம்ம கரூர் ஈரோடெல்லாம் பாத்தீங்கன்னா 43, 44 டிகிரி எல்லாம் போனதை பார்த்தோம். இந்த ஆண்டு நமக்கு 41 இன்னும் எந்த இடங்களும் போகவில்லை. ஸோ சராசரி 38ல இருந்து 40க்குள்ளேயே அதே டிகிரியில இருக்கிறத பாக்குறோம். தொடர்ந்து வருகின்ற நாட்களும் அதே மாதிரிதான் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று குறைந்து கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடலோர பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பொதுவா மழை இருக்காது. கடல்ல இருந்து மேகங்கள் வந்தாதான் நமக்கு வந்து ஏதாவது மழை இருக்கிறதுக்காக பார்த்தோம். ஸோ உள் மாவட்டங்களில் தொடர்ந்து மழை இருக்கும். வெயிலோட தாக்கம் வந்து நமக்கு இது மாதிரி சராசரியை ஒட்டியே இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
கடலோர மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு குறைவு என்றும் அவர் கூறினார்.
திருவாரூர் மாவட்டத்தில் சூறாவளி காற்றுடன் பெய்த மழையால் 1000 ஏக்கர் பருத்தி பயிர்கள் வேரோடு சாய்ந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பாண்டில் 30,000 ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக கமலாபுரம், பூந்தாலங்குடி, மேலமணலி, ராமானுஜமணலி, ஓகை பேரையூர், கோம்பூர், சித்தனங்குடி, வேலுகுடி, கூத்தாநல்லூர், பூதமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் 3000 ஏக்கர் பரப்பளவில் பருத்தி பயிரிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே 2 முறை மழையினால் பருத்தி பயிர்கள் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது முறையாக விவசாயிகள் பருத்தி விதையிட்டு இன்ஜின் மூலம் தண்ணீர் இறைத்து காப்பாற்றி வந்தனர். தற்போது பருத்தி பயிர்கள் பூ பூத்து காய் வைக்கும் பருவத்தில் உள்ளன. இந்நிலையில் வெள்ளிக்கிழமை திடீரென சூறாவளி காற்றுடன் பெய்த மழை காரணமாக பருத்தி செடிகள் முற்றிலுமாக சாய்ந்து சேதமடைந்துள்ளன.
எல்லாம் சூறாவளி காற்று வந்து அடிச்சு விட்டு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க, வேலை இல்லை, நிவாரணம் தரேன்னாங்க, ஒன்றும் நிவாரணம் கொடுக்கவில்லை. உடனடியாக அதிகாரிகள் வந்து இந்த வேளாண்மைத்துறையிலேருந்து இந்த பங்கு வந்து பார்க்கணும்.
ஏக்கருக்கு 15,000 ரூபாய் செலவு செய்துள்ள நிலையில் தற்போது பருத்தி பயிர்கள் வேரோடு சாய்ந்துள்ளது மிகப்பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
திருநெல்வேலி இருட்டு கடைக்கு உரிமை கொண்டாடிய மூன்றாவது நபரான பிரேமானந்த் சிங்குக்கும் கடைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கவிதா மற்றும் நைன் சிங் மறுப்பு தெரிவித்துள்ளனர். நெல்லையில் பிரபல அல்வா விற்பனையகமான இருட்டு கடைக்கு கவிதா மற்றும் அவரது சகோதரர் நைன் சிங் போட்டி போட்டுக் கொண்டிருந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி கடை தனக்கே சொந்தம் என அதன் நிறுவனரின் எள்ளு பேரனான பிரேமானந்த் சிங் நாளிதழில் பொது அறிவிப்பு வெளியிட்டார். இதற்கு மறுப்பு தெரிவித்து நாளிதழில் அறிவிப்பு வெளியிட்டுள்ள நைன் சிங் இருட்டு கடையை நீண்ட நாட்கள் நிர்வகித்து வந்த கிருஷ்ணா சிங்கிற்கும் அவரது அண்ணன் பேரனான பிரேமானந்த் சிங்கிற்கும் தற்போதைய நிலையில் கடையுடன் எவ்வித சம்பந்தமும் இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் கடையின் மேலாளராக பணியாற்றிய ஹரிசிங்குடன் இணைந்து பிரேமானந்த் சிங் தொடர்ந்த உரிமையியல் வழக்கு திருநெல்வேலி முதன்மை நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டதாக நயன் சிங் விளக்கம் அளித்துள்ளார். பிரேமானந்த் சிங்கிற்கும் இருட்டு கடைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என நீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் அதனை மறைத்து அவர் பொது அறிவிப்பு வெளியிட்டு இருப்பதாக நயன் சிங் குற்றம் சாட்டியுள்ளார். உறவுமுறை அடிப்படையில் மட்டுமே அவர் உரிமை கோருவதாக கூறியுள்ள நயன் சிங் இருட்டுக்கடை வியாபாரம் தொடர்பாக யாரும் பிரேமானந்த் சிங்கை தொடர்பு கொள்ள வேண்டாம் என நயன் சிங் வலியுறுத்தியுள்ளார். இதேபோன்று பிரேமானந்த் சிங் உரிமை கோருவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள கடையை நிர்வகித்து வருபவரும் நயன் சிங்கின் சகோதரியுமான கவிதா பணம் பறிக்கும் நோக்கில் பிரேமானந்த் செயல்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
தேமுதிக கட்சியில் இருந்து ஒருபோதும் விலக மாட்டேன் என்று முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி தெரிவித்துள்ளார்.
நான் இவ்வளவு காலம் பணியாற்றினேன், எனக்கு கழக பொறுப்பு கொடுங்க, நான் மீண்டும் கழகத்தில் பணியாற்றி மக்கள் பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், கழகத்தை பலப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கன்னு அண்ணன் அன்பு தளபதி LKS அண்ணியாரிடமும் முறையிட்டேன். இதை இந்த கடிதம் மூலமாக தெரிவித்தேன். நேற்றைய தினம் இந்த கடிதம் கொடுக்கும்போது ஒரு சிறு கருத்தை நான் தெரிவித்தேன். உயர்மட்ட குழு பொறுப்பிலிருந்து என்னை விடுவிக்குமாறு கேட்டேன். நீங்கள் விடுவிக்காத பட்சத்தில் நான் ஒதுங்கிக் கொள்வேன் என்றுதான் சொன்னேன். இதை பத்திரிகையாளர்கள் முழுமூச்சாக தவறான செய்தியை பரப்பி நான் கட்சியிலிருந்து விலகுவதாக சொன்னார்கள். ஒரு காலமும் நான் என்னை அறிமுகப்படுத்தி என்னை பெற்றது என்னுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அவருடைய இயக்கத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். உயிர் மூச்சு உள்ளவரை அவருடைய தொண்டனாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன்.